Music soul podcast. இது உங்கள் மனதின் குரல், உங்கள் இதயத்தில் ஒலிக்கும் இசையின் எதிரொலி. அன்பார்ந்த நேயர்களே, கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களுடைய கேப்புக்கு அப்புறம் மீண்டும் நாம் இசையோடு பயணிக்கப் போகிறோம். இசை என் இதயத்தின் குரல், இதனுடைய தொடர்ச்சியான பாகங்கள் இனிமேல் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றன. வாங்க, இசையோடு பயணிப்போம். உங்களுக்கு பிடித்த பாடல்களையும் உங்க மனதில் இருக்கக்கூடிய உணர்வுகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளணுமா? இந்த இசையோடு பயணத்தில் நீங்களும் பங்கு பெற வேண்டுமா? உங்களுடைய அனுபவங்களை ஒலிப்பதிவு செய்து double eight three eight three one six five four nine என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. அல்லது ஆங்கர் டாட் எஃப்எம் அதில் லாகின் பண்ணி மியூசிக் சோல் பாட்காஸ்ட்டுக்கு உங்களுடைய ஒலிப்பதிவை அனுப்பி வைங்க. தொடர்ந்து பயணிப்போம். Music soul podcast.